Hello, you are worshipping the Lord with all your strength. Praise God. But அங்க பாஸ்டர் தன் பிள்ளைக்கு எட்டு வயசு பிள்ளைக்கு பர்த்டே கொண்டாடினாரு. அவன் சொன்னான், ப- இருபத்தஞ்சு பேர் பிள்ளைங்களை கூட்டு வந்துடுறேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரணும்னா பக்கத்தில் இருக்கவங்க பிள்ளைங்களாம் வந்தாங்க. அங்கே வந்ததில் ஒருத்தர் சைல்டு எவாஞ்சலிஸ்ட்டு, இந்த பாஸ்டர் சொன்னார், தம்பி கொஞ்சம் பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க, ஒரு பாட்டு சொல்லி கொடுத்து ஒரு கதை சொல்லணும். அவன் பாட்டு சொல்லி கொடுக்கும்போது என்னைய மாதிரி இந்த இயேசு ஆயான்னு சொல்லி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். எந்த பாட்டு சொல்லி கொடுத்தான்னு எனக்கு தெரியல. பக்கத்து வீட்டுக்காரன் போய் ஃபோன் பண்ணிட்டான், இவங்க கிரு- எல்லா மக்களையும் மாற்றிட்டாங்க, கன்வெர்ட் பண்ணிட்டாங்கன்னு. ஒன்றரை மாதம் உள்ளே இருந்தார். என் கூட வாங்க வட இந்தியாவுக்கு. ஒரு குடும்பத்தில் நாலு மருமக்கள்மார், பயங்கரமான பிஸ்னஸ் ஃபேமிலி. நாலு பேரும் ஒரு வாரம் ஒரு மருமகா நாய் மாதிரி நடப்பா, நாக்க வெளியே போட்டுக்கிட்டு. லிசன், மாத்தி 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 செய்வனையின் ஒரு கோளாறுல பிடிக்கப்பட்டிருந்தது. ஊழியக்காரர் ஒருவர் அங்கே போக முடியாத கர்த்தர் உதவி செய்தார். அவங்க வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணோன்னே எல்லாரும் விடுதலை ஆயிட்டாங்க. குடும்பமா ஆலயத்துக்கு வந்தாங்க. உயர்ந்த குடும்பம், நல்ல ஜாதி என்று அவர்கள் நினைக்கிறவர்கள், காசு உள்ளவங்க. அதனால ஆராதிக்கிற இடத்துல குண்டை போட்டு பாஸ்டர் ஷூட் ஷூட் பண்ணதுனால பாஸ்டருக்கு ஒன்பது அங்குலம் குடலை எடுக்க வேண்டியது இருந்தது. Listen, this is where we live.